Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த sathunavu மையத்திலிருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். அப்ளிகேஷன் எப்படி போடுறது, எங்கெங்கே வேக்கன்ட் இருக்குது, எவ்வளோ சேலரி கொடுக்குறாங்க, என்ன ஏஜ் லிமிட்டு அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இதுதான். ஓகேவா? நீங்கள் என்ன இடத்துக்கு வந்து அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்றத வந்து இங்கே எழுதிக்கணும். ஆல்ரெடி sathunavu மையத்துக்கு நீங்கள் விண்ணப்பிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், சரியா? sathunavu மையத்துக்கோ அங்கன்வாடிக்கோ இதுதான் ப்ரொசீஜர், சரியா? என்ன ஸ்கூலு என்ன ஏதுன்னு எழுதிக்கோங்க. அதுக்கடுத்து உங்களோட பேர், அப்பா பேர், மொபைல் நம்பரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட அட்ரஸ்ஸு, சரிங்களா? அதுக்கப்புறம் கீழே உங்கள் அட்ரஸ் டீட்டெயில் கேட்டிருக்காங்க. அப்புறம் 10th pass அல்லது ஃபெயில், ஓகேவா? எதுவாக இருந்தாலுமே அப்ளை பண்ணலாம். நீங்கள் என்னவோ இங்கே வந்து கொடுத்துக்கோங்க, சரிங்களா? தமிழை எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட ஏஜ், என்ன கம்யூனிட்டி அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. வட்டாட்சியர் சான்று இணைக்கப்பட வேண்டும் அப்படின்ட்டு உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் பிசிஓ, எம்பிசிஓ, எஸ்சிஓ, எஸ்டிஓ எதுவாக இருந்தாலுமே கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி தரேன். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, ஓகேவா? இதை தவிர்த்து மாற்றுத்திறனாளியோ ஆதரவற்ற விதவையோ அந்த சர்டிஃபிகேட்ஸ் இருந்தாலுமே நீங்கள் வந்து அட்டாச்மெண்ட் வந்து பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே உங்களோட சிக்னேச்சரு 4 இடம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் என்னென்னலாம் அட்டாச்மெண்ட் பண்ணணும் அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸ்கூல் டிசி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 10th mark sheet, அதுக்கப்புறம் ration card, Aadhaar card, community certificate, இது எல்லாமே ஜெராக்ஸ் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து என்னென்ன என்ன போஸ்ட்டுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பள்ளிகளில் ஸ்கூலில் sathunavu மையத்தில் சமையல் உதவியாளர் அப்படின்ற போஸ்ட்டுக்கு தான், சரியா? மொத்தம் 64 காலி பணியிடங்கள் வந்து இருக்குது. நேரடி பணி நியமனம் அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய் தொகுப்பூதியம். அதாவது ஃபஸ்ட்டு வருஷம் மட்டும் உங்களுக்கு வந்து அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லெவல் ஆஃப் பே வந்து வந்துடும், ஓகேவா? பர்மனெண்ட் கவர்மெண்ட் ஜாப் ஆகிடுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு அலவன்ஸ் எல்லாமே ஏற்றுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, சரியா? அதற்கான ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 21 வயசுலேருந்து 40 வயசு வரலும் கொடுத்துருக்காங்க, எஸ்சி எஸ்டி தவிர. இதே எஸ்டியாக இருந்தால் 18 வயசுலேருந்து 40 வயசு வரலும் கொடுத்துருக்காங்க. விதவைகள் மற்றும் கணவனால் கைவிடப்பட்டவர்னா 20 வயசுலேருந்து 40 வயசு வரலும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இந்த 64 வேக்கன்சியில் 25% பார்த்தீங்கன்னா விதவைகள், அதுக்கப்புறம் கணவனால் கைவிடப்பட்டவருக்கு வந்து கொடுக்கப்படும் அப்படின்றதையும் வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் மாற்றுத்திறனாளிகளுக்குமே வந்து 4% வந்து கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ண போகிறதுக்கும் அந்த சென்டருக்கும், அதாவது உங்கள் அட்ரஸுக்கும் நீங்கள் அப்ளை பண்ண போகிற சென்டருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இப்போது மொத்தம் ஒரு 13 ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்களில் வந்து இருக்குது ஈரோடு மாவட்டத்தில். ஓகேவா? அதை தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி ஜனவரி 9, 2026 வரலும் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? தாராளமாக வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். சரியா? ரொம்ப வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, எல்லோரும் வந்து யூஸ் பண்ணிக்கணும். நீங்கள் வந்து எங்கெங்கெல்லாம் வேக்கன்சி இருக்குது ஈரோடு மாவட்டத்தில் அப்படின்றத வந்து இவங்களே கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்கள். சரியா? இதை பார்த்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிடலாம். நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், நோட்டிஃபிகேஷன் லிங்க். அது மூலமாக நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி எங்கெங்கெல்லாம் வந்து வேக்கண்ட் வந்து கொடுத்துருக்காங்களோ அந்தந்த பிடிஓ ஆஃபீஸில் நீங்கள் வந்து உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து சப்மிட் பண்ணலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இதே நீங்கள் சிட்டியில் இருந்தால் மாநகராட்சி நகராட்சி ஆஃபீஸில் அதான் வேக்கண்ட் இருந்தால் அங்கே வந்து அங்கங்கே உங்களோட ஃபார்மை சப்மிட் பண்ணலாம் அப்படின்னு மாதிரி கிளியராக வந்து சொல்லியிருக்காங்க. ஈரோடு மாவட்டத்தில் இருந்தால் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு மாவட்டமாக ரிலீஸ் பண்ணிகிட்டே வந்து வராங்க. வரட்டும், மற்ற மாவட்டமும் கண்டிப்பாக வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா? இந்த இன்ஃபர்மேஷனை மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லையுமே தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.